இலங்கையின் மும்மொழி கல்வெட்டு யுனெஸ்கோவின் உலக நினைவக பதிவேட்டில் சேர்க்கப்பட்டுள்ளது. இலங்கையுடன் தொடர்புடைய பல ஆவணங்கள் யுனெஸ்கோவின் மதிப்புமிக்க உலக நினைவக பதிவேட்டில் பொறிக்கப்பட்டுள்ளன. இதில் இலங்கை மற்றும் சீனாவின் கூட்டு சமர்ப்பிலான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த மும்மொழி கல்வெட்டு அடங்கும். உலக பதிவேட்டின் நினைவகம் மனித குலத்தின் பகிரக்கப்பட்ட நினைவகத்திற்கு பங்களிக்கும் புத்தகங்கள், கையெழுத்து பிரதிகள், வரைபடங்கள், புகைப்படங்கள் மற்றும் ஆடியோ விஷுவல் பதிவுகள் உள்ளிட்ட சர்வதேச முக்கியத்துவம் வாய்ந்த ஆவண பாரம்பரியத்தை அங்கீகரிக்கிறது. பரிந்துரைகள் ஒரு சுயாதீனமான சர்வதேச ஆலோசனை குழுவால் மதிப்பாய்வு செய்யப்பட்டு யுனெஸ்கோவின் நிர்வாக குழுவால் இது அங்கீகரிக்கப்படுகிறது. பிப்ரவரி பதினைந்து ஆயிரத்தி நானூற்றி ஒன்பதாம் திகதியில் மும்மொழி கல்வெட்டு சீன, பாரசீக மற்றும் தமிழ் மொழிகளில் பொறிக்கப்பட்ட ஒரு பல்வகை கல்வெட்டாகும். இது புத்தர், விஷ்ணு கடவுள் மற்றும் அல்லாவை பற்றி புகழ்கிறது. அதன் காலத்தில் கலாச்சார, மத மற்றும் மொழிகள் பன்முகத்தன்மையை குறிக்கிறது. சீன அட்மிரல் ஜேங் ஹே தனது மூன்றாவது கடல்சார் பயணத்தின் போது நிறுவப்பட்ட இந்த பலகை இலங்கையில் உள்ள ஒரு புனித மலை ஆலயத்திற்கு செய்யப்பட்ட காணிக்கைகளை நினைவு கூர்கிறது. முதலில் நான்ஜிங்கில் பொறிக்கப்பட்ட பின்னர் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட இந்த கல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில் ஒரு பிரிட்டிஷ் பொறியியலாளரால் கண்டுபிடிக்கப்பட்டது. இப்போது கொழும்பு தேசிய அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது.